நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
எங்க போறீங்க?
அப்பா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணுங்கருத்துமா இருக்கணுமா? வள்ளியம்மா கூட காவல் முடியுதான வரையும் துணையோட இருக்கணும்னு அப்பாவோட கட்டளை. கட்டளைக்கு இணங்கி காவலுக்கு போகணும். காவலுக்கு போறதுன்னா நான் மட்டும் தனியா போனா நல்லா இருக்குமா?
அது எப்படிமா நல்லா இருக்குமா?
தனி மரம் தோப்பாகுமா? ஒரு கை ஓசை வருமா? எதுவும் வராது. எப்பவுமே கூட்டா இருக்கணும். எப்படியோ தனியா இருந்தா இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணா ஆயிட்டோம்.
ஆமா.
அதனால என் மனசுல ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யாரது சொல்லுமா? எனக்கு தெரியல.
எனக்கே தெரியல.
உனக்கு தெரியாம தான் தெரியா?
காதலிக்கிறவர் யாருன்னே தெரியாம தான் காதலிக்கிறீங்களா?
காதல் கோட்டைன்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா, அஜித் படம்.
ஆமா தெரியும்.
ஆஹ், அதுல ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே தவிர ஒருத்தர் ஒருத்தர் பார்த்திருக்காங்களா?
தெரியாம
அது மாதிரிதான் இப்ப போகுது காதல்.
இல்லையா?
அந்த மாதிரி காதலை நினைச்சு என் மனசுல இருக்க ஆசை எப்படி? மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. மூணு முழம்
கூட குறைச்சு வச்சுக்கணும்.
மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நீ காவலுக்கு மட்டுமில்லடி, ஏன் கட்டிருந்த கட்டி காரையா, நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரையா. நீ கிட்ட பயம் மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. மீனாட்சி பல்வரிச அதுதாண்டி சீர்வரிச, பொண்டாட்டி முத்து முகம் அதுதானே சொத்து சுகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மோ எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன். பொண்டாட்டி கட்டு கோப்ப இருப்பதனால நரம்பு துடிக்குது நரச்ச பின்னால். தங்க என்றும் தங்கம் தானே, மாமே நரச்சாலும் சிங்கம் தானே.
மூணு மொழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. சொடி உள்ள சாதி இல்ல வேதம் இல்ல சேத்துக்குள்ள புதுங்குட தாமரைக்கு சரியில்லை. நீ உசரம் மிக உசரம் நான் எட்டி தொடவா, கொடியே இளங்கொடியே நான் மடி மேலிலவா. சோழ கட்டுக்குள்ள சுகம் கண்டனால கால கண்ணு கொட்டி தூக்குது வாழ, மாமனுக்கு தாக்கவில்லை ஏ மாறாப்புக்கு வேலை இல்லை.
மூணு மூலம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, ஏன் கட்டிலுக்கு கெட்டிக்காரையா, நான் சுடக்கடிக்க சொல்லி தாரையா, நீ கிட்டவாயா.
மூணு மூலம் மல்லிகைப்பூ.
என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி, முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. ஏ அப்பா, இருக்க இருக்க இன்னும் மணி ஆக ஆக இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வர மாட்டிருக்கேன். என்ன அங்க என்ன அப்ப அந்த வெள்ளை வெள்ளை துண்டு போத்திருக்காத்தா, பச்சை துண்டு எல்லாம் அங்க பாரு, அங்க பாருங்க எவ்வளவு சாலியா தெரியறத.
ஆமாம்மா.
நாடகம் பாக்குற மாதிரி தெரியல, எவ்வளவு சௌரியம். பேசிக்கங்க பேசிக்கங்க. ஏன்னா ஒரு வருஷமா பேசாதத நாடகம் வச்சாதான் இன்னைக்கு தான் பேசணும்னு பிரார்த்தனை வச்சிருப்பீங்க நீங்களும். பேசுங்க பேசுங்க. நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணா. நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணா. நீ இல்லையே இனி நான் இல்லையே உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணா, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணா. வான பறவை வாழ நினைத்தாய் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். வான பறவை பாட நினைத்தால் கையில் விழுந்த பருவ பாடல். மஞ்சள் மணக்கும் உன் நெற்றில் வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. உன்னாலே மெல்ல சிரிக்கும் என் முத்து நவரத்தினத்தை அள்ளி தெளித்தேன் உன்னாலே. மெய்யானது காதல் மெய்யானது உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணா. இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியோ கலங்கி விடுமே. இருட்டில் கூட இருக்கும் நிலந்தா இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருமே. இந்த வனம்தான் என் மன்னவனும் வந்துள்ள பொன்னந்த வனம்தான் அன்பே வா. பொன்னுலகம்தான் என் பெண்ணுருவில் பக்கம் இங்கு உன் உலகம்தான் அன்பே வா. சுகமானது காதல் சுவையானது உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணா. நீ இல்லையே இனி நான் இல்லையே உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணா. அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணா.